ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 31/5/2024 வைகாசி மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் பூரட்டாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்னைக்கு யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசிதனை சார்ந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆக இவங்க கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது, சரிங்களா? அதே போல் இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் சொல்லக்கூடிய ராகு பகவானின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கடகம் மற்றும் கன்னி ராசியை சார்ந்த நேயர்கள். இவங்க கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் கரசை கரணம் நிறைந்த நாள். ஆக புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் இன்றைய தினம் நல்ல குலதெய்வத்தை மனதார வழிபட்டுக்கிட்டு, பிள்ளையார் பெருமான மனதார வழிபட்டுக்கிட்டு இரவு 8 மணியிலிருந்து 9 மணி, கரசை கரணத்தோட நேரம் இரவு 8 to 9. இந்த நேரத்தில் கணவனும் மனைவியுமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அதை கருதரிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்தும். தாராளமாக முயற்சிங்க நண்பர்களே. சரி, இன்றைய தினம் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? அந்த விதத்தில் மேஷத்தை சார்ந்த, மேச ராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் அலைச்சலையும் வீண் செலவுகளையும் ஏற்படுத்தும். ஆக திட்டமிடாமல் எந்த ஒரு செயலிலும் இன்றைய தினம் அகலக்கால் வைக்கக்கூடாது. ஒரு கடைக்கு போகிறீங்க, என்னென்ன பொருள்லாம் வேணும் லிஸ்ட்டோட போகணும். இல்லைன்னா அங்கே போயிட்டு ரெண்டு பொருளை மாற்றி வாங்கிட்டு வந்துடுவீங்க, மீண்டும் போகணும், அலைச்சல், வீண் விரை, இது இப்படி தான் போகும். அதனால் திட்டமிடல் எந்த செயலுக்கும் இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அவசியம். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வருமான ரீதியாக ரொம்ப சூப்பர். வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். திருமண முயற்சிகள் அல்லது வீட்டில் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் நல்ல முறையில் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு மேன்மையான நாள். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். மந்த நிலையில எந்த ஒரு விஷயத்தையும் நகர்த்துவீங்க. ஆக கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறதும் எந்த ஒரு செயலில் உங்களை நீங்களுமே ஊக்கப்படுத்திக்கிட்டு நகர்றதும் மேன்மையை தரும். பொருளாதார ரீதியாக பெருசாக விரைய செலவுகள் செய்யாதீங்க, சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, லாபங்கள் தொழிலில் சிறப்பாக அமையும். எதிர்பாராத திடீர் வருமானங்கள் கிடைப்பதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. நற்பெயர் பெறுவீர்கள். பலரின் நம்பிக்கைக்குரியவர்களாக தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இன்றைய தினம் விளங்குவீர்கள். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் விரயங்கள் சற்று அதிகரிக்கும். உடல்நிலையில கொஞ்சம் மந்தமாக இருக்கும். உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். கொழுப்பு நிறைந்த உணவுகள், காலையிலேயே எண்ணெய் பொருட்களை அதிகமாக உட்கொள்வதை இன்றைய தினம் தவிர்க்கிறது மேன்மை தரும். அதே போல் இன்றைய தினம் வீண் செலவுகளை தவிர்க்கணும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த மேன்மையான நாள். குடும்பத்தில் நல்ல சுபவிரயங்கள் நடைபெறுகின்ற நாள். வெளியூர் பயணங்கள் சிறப்புற அமைகின்ற நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் நன்முறையில் அமையப்பெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் குடும்பத்திற்காக நல்ல மகிழ்ச்சிகரமான செலவுகளை செய்வீர்கள். அதனால் குடும்ப மகிழ்ச்சி மேலோங்கும். புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்தவர்கள் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணுங்க. வீண் செலவுகளையோ அல்லது மருத்துவ செலவுகளையோ இந்த நாள் ஏற்படுத்தும். எந்த ஒரு தொழில் சார்ந்த விஷயத்திலையும் 1க்கு 2 முறை யோசித்து காலை வைக்கணும். இல்லைன்னா அது விரயத்தையோ நட்டத்தையோ அல்லது அலைச்சலையோ ஏற்படுத்தும். பார்த்திருந்துக்கிடுங்க. பூசம் மற்றும் ஆயில்யம் கடகத்தை சார்ந்தவர்கள் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த நாள் மிக சிறப்பான நாள். ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதாரம் சிறப்பாக அமையும், வருமானம் சிறப்பாக இருக்கின்ற நாள். வியாபாரம் மற்றும் தொழில் அமைப்புகளில் இன்னைக்கு லாபங்களை பார்த்தே தீர்வீர்கள். அந்த அளவுக்கு யோக நாளாக அமைகின்றது. கல்வியிலும் யோக நாள் இந்த நாள். சிம்மம், சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் அழுத்தம் அல்லது உத்தியோகத்தில் பிறர் நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. நல்ல பையன் நல்ல பையன், அது மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால் நமக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலையையும் தாண்டி கூடுதல் பணி செய்கின்ற மாதிரி கூடுதல் பணிச்சுமையோடு அமையப்பெறுகின்ற நாள் இந்த நாள். ஓப்பனாக சொல்ல நம்மளை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தினம் இந்த தினம். அப்படி இல்லையா உடன் வேலை செய்கிறவங்க ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி போகணும். பெருசாக எதுவும் எதிர்த்து நின்றுக்கிடாதீங்க, அவ்வளோதான். சரிங்களா? பூரம், பூர நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வேலை கிடைக்கும், உத்தியோகத்தில் மேன்மை பெறுவீர்கள், அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். அல்லது இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கும் அது சிறப்பாக கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். சரிங்களா? உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தனை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பெருசாக யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு யோக நாள் இல்லைங்க. தகப்பனாரின் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். வீண் விரயங்களை ஏற்படுத்தும், வீண் அலைச்சல்களையும் ஏற்படுத்தும். குறிப்பாக உத்தியோகத்தில் இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சில தவறான முடிவுகளை எடுத்து அவசரப்பட்டு வேலையை விடுவீங்க. அதான் தப்பே இன்னைக்கு. அந்த மாதிரி எதையும் அவசரப்பட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதேபோல் அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த முடியலும் வருமானம் சிறப்பு பெறுகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை பெறுகின்ற நாள். கல்வியில் குறிப்பாக நல்ல நாட்டம் அதிகரிக்கும், நல்ல கோர்சஸ் எல்லாம் கிடைக்கும். அதேபோல் ஆன்மீக நாட்டமும் ஆன்மீக பயணங்களும் செய்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும், உடல்நிலை தொந்தரவுகள் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக எதுவும் தொழில் அகலக்கால் வச்சிடாதீங்க. நட்டத்தையோ அல்லது கடனையோ சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதனால் அது பார்த்துருக்கணும். சுவாதி, சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வருமானம் சிறப்புற அமையும். உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் மருத்துவ செலவாகும், ஆனால் உடல்நிலை தொந்தரவுகள் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். அதாவது ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடி, பொருளாதார ரீதியாக இருந்த அந்த தொந்தரவு அப்படியே மடமடன்னு இன்னைக்கு குறைஞ்சி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வருகின்ற அல்லது பிரச்சனையின் வீரியம் குறைக்கப்படுகின்ற, குறைப்பதற்கான ஒரு பலம் கிடைக்கக்கூடிய நாள். அது எந்த பிரச்சனையானாலும் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு முதல் விஷயம் பொருளாதாரம், ரெண்டாவது விஷயம் ஹெல்த். இந்த ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்றில் தொந்தரவு ஆகிக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு முக்கிய விஷயங்கள் பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, இல்லை குடும்ப ரீதியாக ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை முன்னெடுத்து பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது நண்பர்களே. அதை முன்னெடுத்து பண்ணுறதை தவிர்த்துக்கிடுங்க. அதை தவிர்த்துக்கிட்டு இருக்கிற வேறு வேலையை பார்க்கறது நல்லது. ஏன்னா பொருளாதார ரீதியாகவும் இன்றைக்கி சிறப்பு கிடையாது. உடல்நிலையில் வயதானவங்களும் பிள்ளைகளும் பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் வேண்டாம், பார்த்துங்க. எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. விருச்சிகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் வருமான ரீதியாக சிறப்பான நாள். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். திருமண தடை விலகி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவி உறவு மேம்படக்கூடிய நாள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாள். நன்மதிப்பு பிறரின் மீது உங்களுக்கு ஏற்படக்கூடிய, பிறரின் மனதில் நீங்கள் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தொழில் அகலக்கால் வச்சா சின்ன சின்ன நட்டங்களை சந்திப்பீர்கள். அதனால் அகலக்கால் வைக்காதீர்கள். வீண் விரயங்களை தவிர்த்துக்கிடுங்க. பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த முடியல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான நாள். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், இன்னைக்கு தாராளமாக வாங்கிக்கிடலாம். உத்தியோகத்திலையும் நல்ல மேன்மை உண்டு. சுப விரயங்களை செய்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றமான நாள் இந்த நாள். உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மனக்குழப்பம் மேலோங்கி இருக்கும். மன ரீதியாக எதையாவது ஒன்று தப்பு தப்பாக யோசிச்சு யோசிச்சு வீண் அலைச்சல் செஞ்ச காரியத்தை நாலு முறை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க வீண் குழப்பத்தினால. அந்த மாதிரி மனக்குழப்பம் மேலெழும்பி தெளிவற்ற சிந்தனையுடைய நாளாக இந்த நாள் அமைவதனால் சற்றே நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். திருவோணத்தை பொறுத்த மட்டும் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற நாள். குழந்தைகளால் மகிழ்ச்சி பெறக்கூடிய நாள். கல்வியில் ஏற்றம் பெறக்கூடிய நாள். உத்தியோக பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை பெறக்கூடிய ஆகச் சிறந்த மேன்மை மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் சிறப்பு. அவிட்டம், மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வருமானம் சிறப்புற அமையும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும். ஆரோக்கிய தொந்தரவுகள் மட்டும் சற்று அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அவசியம், பார்த்திருந்துக்கிடுங்க. சதயம், சதய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பொருட்சேர்க்கைக்கு மிக சிறப்பான நாள். தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றம் பெறக்கூடிய நாள். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு ஆபரண சேர்க்கை பெறக்கூடிய நாளாக அமைகின்றது. பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் அலைச்சலையும் உடல்நிலையில் தொந்தரவுகளையும் ஏற்படுத்துகின்றது மாதிரியான நாளாக அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதில் காரிய மந்தம் அல்லது காரிய தடை ஏற்படக்கூடிய நாளாக அமைவதனால் எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக திட்டமிட்டு செய்தல் மிக அவசியம். மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்தியோக ரீதியாக பயணங்கள், உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் அல்லது நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி எடுத்தீங்கன்னா அதை விற்கிறதுக்கான சில வாய்ப்புகள் இவை அனைத்தும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் தொழில் சார்ந்து. ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல நாளாகவே தொழில் சார்ந்த அமைப்புகளில் இந்த நாள் அமைகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.